வணக்கம், வாழ்க வளமுடன். திருமூலர் அவரோட வாழ்க்கையை பற்றி பார்த்துட்ருக்குறோம். அவரோட இரண்டாவது உடல் காயகல்ப உடலாக, அதாவது மூலன் என்ற இடையனின் உடல் திருமூலர் சுந்தரராக இருந்த சித்தர் திருமூலன், அதாவது மூலன் உடலில் புகுந்து வாழும்போது திருமூலராக மாறினார். திருமூலராக வாழும்போது தன் உடலையே காயகல்ப உடலாக மாற்றி எந்த காலத்திலும் அழியாத ஒரு உடலை உருவாக்கியிருந்தார் திருமூலர். அப்படி இருக்கும்போது ஒரு பாண்டிய நாட்டு அரசியின் சோகம் போக்குவதற்காக மன்னனின் இறந்த உடலில் புகுந்து கூடுவிட்டு கொடுப்பாய்ந்து தனது உடலை ஒரு குகையில் மறைத்து வைத்திருந்தார். இப்போ அந்த குகையில் மறைத்து வச்சிருந்த உடலையும் அந்த பாண்டிய நாட்டு அரசி எரித்து விட்டாள். இப்போ என்ன செய்கிறார் திருமூலருங்கிறது தான் இப்போ பார்க்க போகிறோம். ஏன்னா ஏன் எரிக்கிறான்னா, அரசியை சொல்லி அனுப்பியபடி அந்த வீரர்கள் அந்த உடலை எரித்து முடிக்கிறார்கள். இனி யோகி எங்கேயும் போக மாட்டார், நம்ம கூட இருப்பான்னு நம்பினாங்க. இந்த சமயத்தில் வீரசேன திருமூலர் வேட்டைக்கு போவதாக வீரரிடம் சொல்லிவிட்டு தான் மட்டும் தனியே காட்டுக்குள் சென்றார். இனி இப்படியே கிளம்பிவிட வேண்டியதுதான் என்று தன் உடலில் புகுந்து கொள்வதற்காக சதுரகிரி மலைக்கு சென்றார். குகைக்குள் நுழைந்தார். தன் காயகல்ப உடல் அங்கே எரிக்கப்பட்டிருப்பதை கண்டார். துக்கம் கொண்டார். முக்காலம் அறிந்து கொள்ள முடிந்த அவரால் இது எப்படி நடந்தது என்பதை புரிந்து கொள்ள முடிந்தது. குணவதி அரசி எப்போதும் தான் நித்திய சுமங்கலியாக இருக்க வேண்டும் என்ற ஆசையிலேயே இப்படி செய்திருக்கிறாள் என்று அறிந்து கொண்டார். குணவதியின் மேல் அவருக்கு கோபம் வரவில்லை. அவரவர் கோணத்திலிருந்து பார்த்தால் அவரவர் செய்தது சரியே. குணவதியின் நிலையில் அவள் மீது என்ன குற்றம் சொல்வது? திருமூலருக்கு சிரிப்பு தான் வந்தது. இரண்டாம் முறையும் உடலை இழந்து விட்டேன். இனி என்ன செய்வது? மன்னனின் உடலிலே நீண்ட நாள் இருக்க முடியாது. தேடி கண்டுபிடித்து அழைத்து போய்விடுவார்கள். யோசித்தபடியே நதிக்கரைக்கு நடந்தார். விடியல் பொழுதில் காலை கடன்களை முடித்து நதியில் மூழ்கி எழுந்தவர் கரையில் ஒரு இளைஞன் அசையாமல் உட்கார்ந்திருப்பதை கண்டார். நெருங்கி பார்த்தபோதுதான் அவன் உட்கார்ந்த நிலையிலேயே இறந்துவிட்டான் என தெரிந்தது. அவன் ஜம்புகேஸ்வரன், பிராணாயாம பயிற்சி மேற்கொண்டவன். முறையான குருவின் ஆலோசனை இல்லாமல் முரட்டுத்தனமாக மூச்சு இழுத்து சில யோகா ஆசனங்களை செய்ததால் மரணம் அடைந்து விட்டான். திருமூலர் அவன் நிலையறிந்து வருந்தினார். சரி ஆண்டவனே, அடுத்து ஒரு உடலை எனக்கு கை காட்டியிருக்கிறாய் என்று நினைத்து கொண்டு வீரசேனன் உடலிலிருந்து, அதாவது பாண்டிய மன்னனின் உடலிலிருந்து ஜம்புகேஸ்வரன் உடலுக்கு கூடு விட்டு கூடு பாய்ந்தார். அடுத்து வீரசேனன் உடலை என்ன செய்வது? குணவதி நித்திய சுமங்கலியாக இருக்க விரும்பினாள். எனவே வீரசேனன் சஞ்சீவி சிரஞ்சீவித்தன்மை உடையவனாக்க வேண்டும். என்ன செய்யலாம்? திருமூலர் சுற்றுமுற்றும் பார்த்தபோது அருகில் யானை உண்டி என்கிற பெரிய அகலமான மரத்தை கண்டார். அந்த மரத்தின் பெரிய பொந்துக்குள் வீரசேனனின் உடலில் வைத்து சிரஞ்சீவி தன்மைக்காக சில மூலிகைகள் அரைத்து பூசி அந்த மரத்தின் பொந்தை மந்திரத்தால் மூடினார். அரச உடலை வைத்திருக்கும் அந்த யானை சுண்டி மரமும் அதன் இனமும் இனிமேல் அரச மரம் என்று அழைக்கப்படட்டும் என்றார். அதன்படியே இப்போதும் அழைக்கப்படுகிறது. அதாவது அரச மரத்தோட பழைய கால பெயர்னு பார்த்தோம்னா யானை உண்டி. அப்போ அந்த அரசனை உள்ளே வச்சு மூடினதுனால திருமூலரால் அழைக்கப்பட்டது அரச மரம். இப்போ புரியுதா அரச மரத்தோட வரலாறு? அதன் பிறகு சதுரகிரி காட்டிலேயே ஆசிரமம் அமைத்து தங்கினார் ஜம்புகேஸ்வரர் திருமூலர். அங்கு கடும் தவத்தில் ஈடுபட்டு மீண்டும் தன் உடலை காயகல்ப உடலாக மாற்றிக்கொண்டார். இவருக்கு பின்னாளில் நிறைய சீடர்கள் ஏற்பட்டனர். இவரின் உபதேசங்களை மக்களிடம் கொண்டு சேர்த்து அவர் புகழையும் பரப்பினார்கள். சித்தனான திருமூலர் நாயன்மார்களில் ஒருவராகவும் சேர்க்கப்பட்டவர். இதற்கு காரணம் அவர் எழுதிய திருமந்திரமே. சித்தர் நெறிகளான வைத்தியவாத யோக ஞானங்களை பற்றி சொல்லும் திருமந்திரம் ஆண்டவனின் பெருமைகளையும் அழகாக சொல்கிறது. நாயன்மார்கள் பாடிய திருமுறைகள் வரிசையில் திருமந்திரமும் சேர்க்கப்பட்டு 10ஆம் திருமுறை என்று போற்றப்படுகிறது. உடம்பினை முன்னம் இழுக்கென்றிருந்தேன், உடம்பினுள்ளே ஏறு பொருள் கண்டேன், உடம்புள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யானிருந்தோம்புகின்றேனே என்று பாடிய திருமூலர் இறுதியில் கடைசியாக சிதம்பரத்தில் ஜீவசமாதி கொண்டார். அங்கு சுயம்பு லிங்கமாக எழுந்தருளி உள்ளார். சிதம்பரம் கோயிலுக்கு போகிறவங்க கிழக்கு வாசல் வழியாக உள்ளே போனீங்கன்னா வலது பக்கம் திருமூலரோட ஜீவசமாதி இருக்கும். போய் தரிசித்து திருமூலரின் அருளை பெறுங்கள். பொதுவாக அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு வணங்க வேண்டிய சித்தர்னா திருமூலர். எனக்கு திருமூலரை வணங்க வேண்டும். வாழ்க வளமுடன்.